வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பத்தாவது வட்டத்தில் இரண்டாவது முறையாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திமு தனியரசு தலைமையில் மாதவரம் எஸ். சுதர்சனம் பார்வை. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்றில் இரண்டாம் முறையாக வட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியின் பத்தாவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை இன்று இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் அமைந்துள்ள அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் பத்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் Kurinji S Ganesan, M V Kumar, பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, வட்டச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டவர்களுடன் மாவட்டம், தொகுதி, பகுதி மற்றும் பத்தாவது வட்ட திமுகவினர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், ஊழியர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு திமு தனியரசு பிஸ்கட் மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.